குதிரை, அஸ்வனினா குதிரை, அது எங்க வீட்டுக்கு வந்திருக்கும். நான் அதுக்கு புல்லு தண்ணி சாப்பாடு எதுவும் வைக்காம அது சாப்பாடு கொடுத்ததுனால எனக்கு முடக்கு aswini. புரியுதுங்களா? அதுக்கு பரிகாரம் என்ன? aswini குதிரை, குதிரைக்கு உணவு கொடுக்கணும், குதிரை மன்னிப்பு கேட்கணும், குதிரையை மூணு தடவை சுத்தி வரணும். இதெல்லாம் பண்ணுனா இந்த முடக்கு தோசை விலகும். அந்த உருவத்துக்கு துரோகம் பண்ணியிருப்போம். இல்லாட்டி முடக்கு அந்த வாகனம் இருக்குது. உங்களுக்கு ஒண்ணு தெரியுமா? இந்த வராகியோட வாகனம் ஒண்ணு இருக்குல்ல, எது? அதோட ரத்தம் நம்ம வீட்டுல பட்டா இந்த வீடு பாழாயிடும். புரியுதா? இந்த ரத்தம் மட்டும் வீட்டு வாசல்ல பட்டா பாழாயிடும். சரி, கோடி கணக்கா போட்டு கட்டிட்டேன், தெரியாம நடந்துருச்சுங்க, இதுக்கு என்ன பரிகாரம் அப்படின்னா, குதிரையை ஒரு நாள் கூட்டி கொண்டு வந்து அது யூரின் போக வச்சு அது மலம் இதெல்லாம் பண்ணி அந்த குதிரை ரத்தி எல்லாம் போட்டு ஒரு நாள் பூரா குதிரை வாசம் அடிச்சு அந்த நீரை குதிரையோட யூரின் குடிச்சு வீடு பூரா தெளிச்சாதான் இந்த பரிகாரம் நிவர்த்தியாகும். புரியுதுங்களா? அதுக்கு பரிகாரம் இவங்கதான். அஸ்வமேத யாகம் நடத்துறது குதிரை. அப்ப பால் பட்ட இடம் பாலாகிறது, இது நீச்சம். அது சைவம், இது அசைவம். இந்த சைவம் வந்துதான் சரிப்படுது. அப்ப எவ்வளவு பெரிய விஷயம் பாருங்க. அந்த பால் அந்த அந்த ரத்தம் மட்டும் அந்த இடம் பாலாயிருக்கும் அந்த காலத்துல. இன்னைக்கு அது என்னென்னமோ ஆகி போச்சு. அதை வந்து அந்த ரத்தம் படக்கூடாது, வீட்டுல வாழ்ற வீட்டுல படக்கூடாது. அது பரிகாரம் ஆண்டவன் ஏதோ ஒண்ணு கொடுத்தாரு. இதான் ஒரிஜினல் பரிகாரம். அப்ப எவ்வளவு பெரிய ரகசியம் பாருங்க. இதெல்லாம் நீங்க தெரிஞ்சுக்கிறீங்களா இல்லையா?
டூ வீலர் ஃபோர் வீலர்ல அடிபட்டா கூட, டூ வீலர் ஃபோர் வீலர்ல அடிபட்டா கூட அந்த அதை வித்துருவாங்க. அப்பெல்லாம்.
இல்ல அது ஓகே, அது போற வழியும் விட்டுருங்க. இயற்கை இயற்கை. நான் சொல்றது என்ன, அது வீட்டுல வந்து அந்த ரத்தம் ஒழுகக்கூடாது. இப்ப நீங்க எல்லாம் வளர்த்துறாங்க, எல்லாம் பண்றாங்க. இப்போ அவங்களுக்கெல்லாம் வாஸ்து தோஷம், இந்த பால் பட்டடமெல்லாம் ரொம்ப இதாகுது இல்லை, உங்களால பெருசா வர முடியலைங்க புரிஞ்சவங்க. அதுக்கெல்லாம் பரிகாரம் உங்களுக்கு இல்லைங்க. தொழிலாகவும் செய்யறாங்க. ஆனா நம்ம அப்படி இல்லை. சாஸ்திரம், சம்பிரதாயம், ஆச்சாரம், அனுஷ்டானம், பூஜை அனுஷ்டானம், இவங்கெல்லாம் அந்த இடத்துக்கே போகக்கூடாது இல்லை. அப்ப அந்த இடம் பட்டுட்டா அதுக்கு பரிகாரம் வச்சுக்கிறாங்க பாருங்க. நாம ஒரு வேளை சப்போஸ் அவரு சாப்பிட்டதே நம்ம மேல உரசிட்டாங்க கூட, குதிரை யூரியன் குடி உடம்பு குடிக்க சொல்றாங்க.
எப்படி கடுமையான பரிகாரம் பாருங்க. இது சாதாரண விஷயமா? இதெல்லாம் பெரிய ரகசியம். இதெல்லாம் அதுல குளிக்க சொல்றாங்கன்னு அப்பதான் இந்த உடம்பு புனிதமாகுமா? அப்ப இதெல்லாம் யோசிக்க வேண்டியது இருக்கா இல்லையா? அப்ப ஒவ்வொரு பிராணிகளுக்கும் ஒவ்வொரு விதமான தீட்டு இருக்கு. அந்த பிராணிகள் எல்லாம் நம்ம கிட்ட கரெக்டா செயல்படுதான்னு நமக்கு தெரியும். அதனாலதான் உங்களை எல்லாம் ஒரு பரிகாரத்தை சொல்லிட்டேன். வெள்ளிக்கிழமை அன்னைக்கு பால்ல குளிங்க, திங்கட்கிழமை அன்னைக்கு பசும்பால்ல குளிங்க. பெண்கள் அம்மனுக்கு அபிஷேகம் பண்றீங்க, சாமி ஜம்முன்னு உட்காந்துருக்குது, நீங்க ஜம்முன்னு உட்காரணும்ல, அப்ப உங்ககிட்ட சக்தி கூட்டணும்ல. அப்போ அந்த பால்ல நீங்க குளிங்க. ஒரு நாள் தாமரை ஊற வச்சு தாமரை தீர்த்தம் குளிங்க. ஒரு நாள் ஒன்பது நவதானியத்தை நைட்டு ஊற வச்சு காலையில நவதானிய தீர்த்தம் குளிங்க. இதெல்லாம் குளிச்சீங்கன்னா உங்க உடம்புல என்னென்னலாம் நம்ம மேல விரல் பட்டது, தீட்டுப்பட்டது, அறியாம தெரியாம பட்டது, எல்லா தோஷம் உடம்பு புனிதமானாதான் முதல்ல நீங்க புனிதமாவீங்க. என்னங்கம்மா இதெல்லாம் இல்லாம நீங்க வாக்கு சித்தி எப்படி ஆகும் சொல்லுங்க. நாங்க ஏன் கையா வரைக்கும் எல்லாம் போனோம் தெரியுங்களா? சாமியோட சக்திகளை மட்டும் தெரிஞ்சுட்டு மட்டும் போகலீங்க. அது புனிதமான ஸ்தலமா? அந்த புனிதமான ஸ்தலத்துல நம்ம பாதம் பட்டா நம்மளும் புனிதமாயிருக்கும்ல. நம்ம அறியாம தெரியாம நிறைய ஒரு இலவு வீடு வருது, ஒரு கருப்பு கருமாங்க வருது, கெட்டதுன்னு சொல்றோம், எல்லா இடத்துக்கும் நம்ம போக வேண்டியதா இருக்கும். அத்தனையும் செய்யலாம். எல்லாம் செஞ்சது போக உடம்பு புனிதப்படுத்தோம்னா நெகட்டிவ் ஏறிக்கிட்டே தான் இருக்கும். பாசிட்டிவ் எப்படி மாத்துவீங்க? அதுக்கு நாம அந்த இயற்கை மூலிகை தீர்த்தம் தான். அதுக்கு தான் நீங்க பால்ல குடிங்கன்னு சொல்றோம். நீங்க ஒரு பெரிய பரிகாரம் இருக்குது, அது எப்ப சொல்றதுன்னு தெரியாம இருக்க
சொல்லுங்க சார். சீக்கிரம் சொல்லுங்க.
டென்ஷன் அடிக்கிறீங்க. ஒரு மிகப்பெரிய பாவத்தை கழிக்கிற பரிகாரம் இருக்குது. ஆனா கூட்டம் பத்தல. ஆனா இருந்தாலும் இந்த பரிகாரம் உங்களுக்கு புண்ணியம் பண்ணிருக்கீங்களா? ஒரு வேளை
நீங்க ஆரம்பிக்கும்போது சொன்னீங்க, நீங்க இந்த கிளாஸ் எடுத்து நாங்க புண்ணியம் பண்ணோம்.
இந்த பரிகாரத்தோட குடிக்கலாம். எனக்கு
ஆரம்பிக்கும் போது சொன்னேன், நீங்க நீங்க ஆரம்பிக்கணும்னா நாங்க புண்ணியம் பண்ணணும்னு சொன்னேன். அது மாதிரி இப்ப சொல்லிட்டீங்க.
ஆமா, இந்த பரிகாரத்தை இங்க அரங்கேற்றம் பண்றேன்.
சொல்லுங்க.
எத்தனை பேர் இருக்கிறீங்க பாருங்க. எனக்கு எல்லாத்தையுமே சேர்த்திருங்க, இவங்களையும் சேர்த்திருங்க.
ரெண்டு.
இருபத்தி ரெண்டு பேர் இருக்காமா
இருபத்தி ரெண்டு பேர். இருபத்தி ரெண்டு.
இன்னைக்கு? இதெல்லாம் புக்கிலேயே வராத ரகசியம். அப்படின்னா அப்ப புக்கில் இருக்கிறதெல்லாம் சரியில்லையே கேட்கக்கூடாது. அவ்வளவு எழுத முடியாதுன்னு சொல்லுவாங்க. ஒரு பரிகாரம் இவ்வளவு தூரம் படிக்கிறதா அப்படின்னு நினைச்சிருவாங்க. நான் ஒரு பரிகாரம் சொல்லி அசுர வளர்ச்சி போனவங்க இந்த ஊர்ல இருக்காங்க. அசுர வளர்ச்சி பேரு கூட சொல்ல முடியல. இருந்தாலும் இன்னைக்கு நான் வந்து உங்களுக்கு சொல்றேன், இந்த பரிகாரத்தை மனசுல வைங்க, எழுதுறத அப்புறம் எழுதிக்கலாம். ஒரு உண்மையான கர்மம் நம்மளை விட்டு போகணும்னா அந்த காலத்துல காசு இல்லாம கர்மாவை தீர்த்திருக்காங்க. அது நல்லா கேட்டுங்க. ஒன்பது தலவாழை இலை எடுத்து எழுதிடாதீங்க யாருமே. ஒன்பது தலவாழை எடுத்து ஒன்பது சுத்தி போடணும். ஃபர்ஸ்ட் தலவாழை இலை லைட்டா தண்ணி தெளிச்சிடணும், கரெக்டுங்களா? ஒன்பது கிலோ உப்பு இலை மேல சுத்தி போடணும், இலை மேல வைக்கணும். ஒவ்வொரு இலையிலும் ஒரு கிலோ உப்பு, கரெக்டுங்களா? புரிஞ்சுங்களா? ஒன்பது கிலோ உப்பு சுத்தி வர வச்சிடணும். இதுல பின்னாடி ஒரு மாலை போடணும். உங்களுக்கு கழுத்துல எல்லாரும் முன்னாடி தான் மாலை போடுவீங்க, பின்னாடி மாலை போடணும், கரெக்டுங்களா? முன்னாடி ஒரு மாலை போடணும். இப்ப எத்தனையாச்சு? ரெண்டு மாலையாச்சு, கரெக்டுங்களா? ஒன்பது எலுமிச்சை பழத்தை உப்பு மேல கொண்டு போய் வைக்கணும். உப்பு மேல கொண்டு போய் வைக்கணும். வச்சுட்டு அந்த ஒன்பது இலையை தாண்டி நீங்க வெளியே வரணும்ல, அந்த ஒன்பது இலைக்குள்ளதான் நீங்க உட்காருவீங்க, சரிங்களா? மாலை போட்டு நீங்க ஒன்பது இலையில உட்காருவீங்க, அது ஒண்ணும் மாற்றமே இல்லை. நட்சத்திரம் நீங்க உட்காருவீங்க. ஆனா தாண்டி வருவீங்கல்ல, அந்த தாண்டி வர இடத்துல ஒரு எலுமிச்சை பழத்தை வச்சாங்க, சரிங்களா? சரி, இதுக்கப்புறம் உப்பும் பாலையும் ஒன்னா சேர்த்திடும். பசுமாட்டு பால் ஒரு லிட்டரு, அதுக்குள்ள ஒரு அரை கிலோ உப்பு, புரியுதுங்களா? உப்பும் பாலையும் ஒரு குடத்தை வச்சுக்கணும்.
அது தனியா
நீங்க ஒன்பது சூடம், ஒன்பது கற்பூரம் வெளியில அந்த ஒன்பது இலை மேலையும் ஒரு இடத்துல திருநூறு கொடி வச்சாங்க. உங்களுடைய தாய் தந்தையை வேண்டி, உங்களுடைய அப்பா அம்மா, உங்களுடைய குலதெய்வம் எல்லாத்தையும் வேண்டி, முன் ஜென்மத்துல நான் ஏதாவது பாவங்கள் பண்ணியிருந்தாலும், இந்த ஜென்மத்துல ஏதாவது நான் பாவங்கள் பண்ணியிருந்தாலும், என் வாழ்க்கையில என்னுடைய ஜாதகத்துல ஏதாவது பிறக்கும் போது கர்மவினை தோஷங்கள் எது இருந்தாலும் இதோட நிவர்த்தி ஆகும்னு சொல்லி வெளியில ஒரு ஆளை ஒவ்வொரு சுடலையும் பத்த வைக்க சொல்லணும்.
ஒன்பது அக்னி எரிஞ்சுட்டு இருக்கும். நீங்க சென்டர்ல இருப்பீங்க, புரியுதுங்களா? ஆனா கொஞ்சம் தள்ளி போடணும், புரியுதுங்களா? கொஞ்சம் வட்டத்தை தள்ளி போட்டுருங்க, ஏன்னா நெருப்பல்ல, பார்த்து சுகாதாரம் செய். இதை செஞ்சுட்டு அந்த சூடம் அமைய வரைக்கும் ஒரு பிரார்த்தனை இருக்கணும். சூடம் அமைய வரைக்கும் நான் ஏற்கனவே ஒரு பரிகாரம் சொல்லியிருந்தேன், அது கூட செஞ்சுருக்கேன். முற்பிறவியில செய்த பாவங்கள் எப்பிறவிக்கும் தொடராமல் இருக்க இப்பிறவியிலேயே என் தந்தை வழியில் வந்த கர்ம வினைகளும் தாய் வழியில் வந்த கர்ம வினைகளும் நான் பிறக்கும் போது இந்த பூமிக்கு கொண்டு வந்த கர்ம வினைகளும் இன்றோடு இந்த நொடி பொழுதிலே நிவர்த்தியாகி என் பாவமெல்லாம் இறங்கி போவா அப்படின்னு சொல்லி இந்த சூடமெல்லாம் அமைஞ்சதுக்கு அப்புறம் நீங்க எந்திரிச்சு நின்னோடனே அந்த உப்பு பால் ஒன்னா இருக்கிற தலையில வந்து ஊற்றி விட சொல்லணும். ஊத்தி விட்டு உங்களோட பால் பட்டா உடம்புல இருக்கிற எல்லா தோஷமும் நிவர்த்தி. உப்பு பால் ஊற்றும் போது உங்களுக்கு ஊழ்வினை கர்ம நிவர்த்தி ஆயிரும். இதுக்கப்புறம் நீங்க தாண்டி அடுத்த பிறகு பாவம் தலை நீங்க இறக்கி வச்சுட்டு வெளியில தாண்டும் போது நீங்க ஒரு வழி கொடுக்கணும். எலுமிச்சை பழத்தை வலது காலில் மிதிச்சுட்டு வெளியே வந்து உள்ளுக்குள்ளேயே பின்னாடி இருக்கிற மாலையை கட் பண்ணி போட்டு பின்னாடியே போடணும். முன்னாடி இருக்கிற மாலையை கட் பண்ணி முன்னாடியே போட்டுட்டு பாலை ஊத்திட்டு அந்த பாலோட ஈரத்தோட எலுமிச்சை பழத்தை மிதிச்சுட்டு சூரிய நமஸ்காரம் பண்ணிட்டீங்கன்னா அன்னையோட உங்களோட கர்ம தோஷம் அப்படியே குறையும். எல்லா கர்மாவையும் இறக்கிட்டீங்க. இதுக்கு மேல போய் நீங்க குளிச்சுட்டு வேற துணி மாத்திட்டு நீங்க நல்லபடியா சூரிய நமஸ்காரம் பண்ணிட்டு உங்க குலதெய்வத்தை போய் சாமி கும்பிட்டு வந்தாங்க. நான் அறிந்தும் அறியாமல் தெரிந்தும் தெரியாமல் நான் செய்த பாவங்களுக்கெல்லாம் சாஸ்திரப்படி நான் கர்மவினை பரிகாரத்தை நான் செய்துட்டேன். இன்னைக்கு இதுக்கு மேல குலதெய்வம் என்னுடைய தாய் தந்தை எனக்கு இந்த பஞ்சபூதம் எனக்கு இந்த பூமியில ஆசீர்வதிக்கணும்னு சொல்லி வேண்டிட்டு ஒரு அன்னதானம் பண்ணிருக்கேன். அன்னை அதுக்கு மேல இந்த உலகத்துல பரிகாரமே இல்லை. நீங்க பிறகு வாங்குறீங்க, உப்பு மாடு ஊத்தி உங்க கர்மாவை இறக்கி வச்சுட்டு எலுமிச்சை பழத்தை பறி கொடுத்துட்டு அடுத்த ஸ்டெப் இந்த பூமியில புது பிறவி இனிமேல் பாவம் செய்ய மாட்டேன்னு வெளியே வர்றீங்க. சூரியனை போய் பாக்குறீங்க, குலதெய்வத்தை போய் பாக்குறீங்க, தாய் தந்தை வேண்டுறீங்க, வயிறார அன்னதானம் போடுறீங்க. அன்னையோட கர்மம் எப்படி பரிகாரம் சரியா? ஆதிகால பரிகாரம்னா இப்படி ஒரு ஆழமான பரிகாரம் வருவாங்க. கரெக்டுங்களா ஐயா?
ஐயா, இது என்ன நாள்ல செஞ்சா நல்லது?
உங்க ஜென்ம நட்சத்திரம் பண்ணி செய்யுங்க. அன்னைக்கு தான் நீங்க தாயோட கர்ப்பத்துல பிறந்தீங்க. ஜென்ம நட்சத்திரம் வரும்னாலும் செய்யுங்க.
சரி.
பக்காவா பண்ணிட்டு அதை பூரா வடிச்சு ஓர நதியை கொண்டு போடணும். எல்லாம் குளிச்சுட்டு வேற ஒரு ஆளை எடுக்க சொல்லி அதை பூரா வீட்டிலேயே பரிகாரம் பண்ணிட்டீங்க. ஒவ்வொரு பக்கமும் ஓ ஓரம் நடக்குது. உப்பும் பாலும் மாடும் போட்டு பின்னாடி இருக்கிற தோஷம் பின்னாடி போயிடுச்சு, முன்னாடி இருக்கிற தோஷம் முன்னாடி போயிடுச்சு. இதுக்கப்புறம் பிறவி பிறவி வாங்குறீங்க. எப்படி இருக்கு இந்த பரிகாரம் செஞ்சா?
நதிக்கரையில் செய்யலாம் ஐயா. அது நதிக்கரையில் செய்யலாம், வீட்டில் தான் செய்யணும் ஐயா.
ஆ? வீட்லயும் செய்யலாங்க, கம்ஃபர்டபுளா இடம் வேணும். எங்க வேணா செய்யுங்க, ஒரு அனுமதி விட்டு செய்யுங்க.
கோயிலாம் வேற ஊர்ல இருக்குது.
நதிக்கரையில் செய்யலாம்.
கோயிலாம் ஒரு இரநூறு கிலோமீட்டர்ல இருக்குது.
எங்க வேணாலும் பண்ணலாங்க ஐயா, ஆத்தோட்டத்துல கூட பண்ணுங்க.
ஐயா ஐயா வீட்டில் செய்த.
ஏன் பெரிய கர்மா.